வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தந்தி டிவிக்கு விழுந்த தர்ம அடி அப்படிங்கிறது முதல் டாபிக். ரஜினிகாந்த் அவர்களுடைய மனைவி லதா ரஜினிகாந்த் அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. வீடியோ இருக்கு அவங்க பேசுனது. ஆனால் அப்படியே thanthi tv என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சொன்னது வேற, இவங்க நியூஸ் கார்டில் போட்டது வேற. இப்போ இப்படி ஒரு நியூஸ் கார்டை போட்டு thanthi tv மாட்டிக்கிட்டாங்க. அப்படி என்ன, லதா ரஜினிகாந்த் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மனதளவில் அனைவரும் இந்தியர்களாக இருக்கணும், இந்தியத்துவ பண்பாட்டை நாம் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு லதா ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த நேரத்தில் தேவையான பேச்சு. ஏன்னா பகல்காம்ல கொடூரமான தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு, ஒட்டுமொத்த இந்தியர்களும் கொதிச்சு போய் இருக்கோம். இந்த நேரத்தில் பேட்ரியாட்டிசம், நாட்டுப்பற்று பற்றி பேசியிருக்காங்க. மனதளவில் அனைவரும் இந்தியர்களாக இருக்கணும், இந்தியத்துவ பண்பாட்டை நாம் காப்பாற்ற வேண்டும் லதா ரஜினிகாந்த் சொன்னதாக சொன்னதை பார்க்க முடியுது. இப்போ thanthi tv எப்படி நியூஸ் கார்டு போட்டிருக்காங்கன்னா, இந்தியர் அப்படிங்கிறத எப்படி மாத்திருக்காங்கன்னா ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. மனதளவில் அனைவரும் ஹிந்துவாக இருக்கணும், இந்துத்துவ பண்பாட்டை நாம் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு லதா ரஜினிகாந்த் சொன்னதாக thanthi tv news கார்டை போட்டிருக்காங்க. அவங்க சொன்னது என்ன, thanthi tv போடுறது என்ன? இப்படிதான் இப்படி ஃபேக்கான நியூஸை தமிழக மீடியாக்கள் பரப்பி பரப்பி இவங்க திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை நோக்கி மக்கள்கிட்ட மூளை சலவை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பகல்காம் கொடூர தீவிரவாத தாக்குதல் இருக்கு பார்த்தீங்களா, இது தொடர்பாக ஒரு நபர், அவருடைய பேர் என்ன, பதேஷ் சாகு அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சுப்ரீம் கோர்ட்ல பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியுடைய தலைமையில ஒரு விசாரணை குழுவை அமைக்கணும். இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக விசாரிக்க ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை குழு வேணும் அப்படின்னு கேஸ் போட்டிருக்காரு. இதற்கு சுப்ரீம் கோர்ட்டு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. என்ன விளம்பரத்துக்கா கேஸ் போட்டுருக்கீங்க? அங்கே செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் எல்லாமே இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு வேலை பார்த்துக்கு இருக்காங்க. யார் குற்றவாளிகள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இரவு பகலாக கண்முழிச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க செக்யூரிட்டி ஏஜென்சிஸ். நீங்கள் இப்படி விளம்பரத்துக்கு இது மாதிரி கேஸ் போடுறது விசாரணை அமைப்புகளுக்கு மனசோர்வை ஏற்படுத்தும், ஏற்படுத்துகிற மாதிரி ஆகி போயிடும். அதனால விளம்பரத்துக்கு இப்படியெல்லாம் கேஸ் போட்டுட்டு தெரியாதீங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சு அந்த பதேஷ் சாகு அவர் தொடர்ந்த பொதுநல வழக்கையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர்னே தான் வருது அண்ணாமலையை. இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்காரு, ஆனால் அண்ணாமலை இடத்துல வேற யாரையும் வச்சு பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு கடந்த மூணு வருஷம் அவருடைய லீடர்ஷிப் இருந்துச்சு. திமுகவுக்கு பயங்கர குடைச்சல் கொடுத்தாரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. சமீபத்தில் மத்திய அரசாங்கம் கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதார விலை இருக்குல்ல, அதை டன்னுக்கு மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாக உயர்த்திருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த குறைந்தபட்ச ஆதார விலை ரெண்டாயிரத்தி முந்நூறா இருந்துச்சு. லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா உயர்த்திருக்காங்க மோடி கவர்மெண்ட்.
இந்த புதிய வேளாண் சட்டம் வந்தப்ப இண்டி கூட்டணியெல்லாம் எப்படி அடிச்சு விட்டாங்க? எம்எஸ்பியை நீக்க போறாங்க, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸை நீக்க முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டாங்க. ஆனால் கடந்த பத்து வருஷத்துல கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை பிரைம் மினிஸ்டர் மோடி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா உயர்த்திருக்காரு. இப்ப திமுகவை பார்த்து அண்ணாமலை கேள்வி எழுப்புறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தா கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை நாலாயிரமாக உயர்த்துவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அதுக்கான எந்த ஸ்டெப்பும் எடுத்த மாதிரி தெரியல. இப்போ இந்த நாலாயிரமாக உயர்த்தப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்தாங்களே, அதுக்கான அர்த்தம் என்னன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் மத்திய அரசாங்கம் கரும்புக்கு கொடுத்த குறைந்தபட்ச ஆதார விலை ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, அதோட ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா சேர்த்து போட்டு நாலாயிரமாக கொடுப்போம் அப்படின்னு திமுக சொல்லியிருந்தாங்க. இப்ப கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதார விலையாக மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாக மத்திய அரசாங்கம் உயர்த்தியிருக்காங்க. அப்போ பேலன்ஸ் நானூத்தி ஐம்பதை போட்டு நாலாயிரம் அப்படின்னு திமுக சொல்றது ஏமாத்துறது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்ன மாதிரியே ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா நீங்க போடுறோம் அப்படின்னு சொன்னீங்களே, அதை இப்ப போடுங்க. மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது, பிளஸ் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா நீங்க போட்டு அதை நாலாயிரத்தி எழுநூறாக உயர்த்துங்க, இதுதான் கரெக்டான டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய பதிவு திமுக அரசாங்கத்திற்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.